சீமானுக்கு என்ன ஆயிற்று, மரத்தோட பேசிக் கொண்டிருக்கிறார், அதற்கு ஓட்டா இருக்கிறது என்கிறார்கள். நான் சொன்னேன், மரத்துக்கிட்ட என்னுடைய ஓட்டு இல்ல, மரத்துக்கிட்ட என்னுடைய உயிர் இருக்கு, அதனால அதோட பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று. இப்ப என்ன ஆயிடுச்சு, போய் தண்ணீருக்கு ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு போடுகிறார் என்று. தாய் ஓராண்டுதான் பால் ஊட்டினாள், ஆனால் இன்று வரை என்னுடைய தாய் பசு பால் ஊட்டி கொண்டிருக்கிறாள். அப்ப பால் ஊட்டிய தாய்க்கு பாசத்தோடு மகன் நன்றி செலுத்த வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த மாட்டுக்கான மாநாடு. இன்று தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீருக்கு என்ன வாக்கா இருக்கு? தண்ணீர்கிட்ட என் வாக்கு இல்லை, எங்க எல்லாருடைய வாழ்க்கை இருக்கு, அதனாலதான் தண்ணீருக்கு மாநாடு.